Annamalai குறித்து உளவுத்துறை ரிப்போர்ட், டெல்லியில் நடந்த ஆலோசனை, அந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கும் மோடி. பாஜக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்று 3 ஆண்டுகள் நிறைவு செய்துள்ள நிலையில் மீண்டும் அண்ணாமலை தொடர்வாரா அல்லது வேறு ஒருவரை டெல்லி பாஜக தலைமை தமிழக பாஜக தலைவராக நியமிக்குமா என்கிற விவாதம் தமிழக அரசியலில் அனல் பறந்து வருகிறது. குறிப்பாக பாஜகவினரை விட திமுக அதிமுக தரப்பினர்தான் மீண்டும் அண்ணாமலை தலைவராக வந்துவிடக்கூடாது என்பதில் தமிழக பாஜக தலைவர் தேர்வு குறித்து மிகப்பெரிய பதட்டத்தில் உள்ளனர். இந்த நிலையில் அடுத்த தமிழக பாஜக தலைவர் யார் என்பதை டெல்லி தலைமை ஏற்கனவே அண்ணாமலைதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதில் உறுதியாக இருந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை குறித்த உளவுத்துறை ரிப்போர்ட் பிரதமர் மோடியின் கவனத்திற்கு சென்றுள்ளது. அதில் தமிழக அரசியல் குறித்து மற்றும் பாஜக வளர்ச்சி குறித்தும் வரும் 2026 சட்டசபை தேர்தல் நிலவரம் எப்படி இருக்கும், குறிப்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை செயல்பாடு என்ன என்கிற பல கேள்விகளுக்கு பதிலாக பிரதமர் மோடியின் கவனத்திற்கு சென்ற உளவுத்துறை ரிப்போர்ட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் பாஜக வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்ற பின்பு அவர் கையில் எடுத்த கடும் திமுக எதிர்ப்பு அரசியல், அதே நேரத்தில் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை லெப்ட் ஹேண்டில் அண்ணாமலை டீல் செய்த விதம், திமுக அதிமுகவுக்கு மாற்று இனி பாஜக தான் என்பதை தமிழக மக்கள் மத்தியில் நம்பிக்கையை விதைத்துள்ளார் அண்ணாமலை என தெரிவித்துள்ள உளவுத்துறை ரிப்போர்ட். குறிப்பாக தமிழகத்தில் அண்ணாமலை என்கிற தனி மனிதனுக்காக சுமார் 7% வாக்கு வங்கி உருவாகியுள்ளது என்கிற புள்ளி விபரத்துடன் பிரதமர் மோடியின் பார்வைக்கு சென்றுள்ள உளவுத்துறை ரிப்போர்ட், பாஜக தலைவராக அண்ணாமலை தொடரும் பட்சத்தில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் அண்ணாமலை என்கிற தலைவனுக்கான வாக்கு சதவிகிதம் மேலும் 2 அல்லது 3% உயர்ந்து 10% உயரும். மேலும் பாஜகவின் வாக்கு சதவீதம் 26 முதல் 28% வாக்கு வங்கிகளாக உயர வாய்ப்புள்ளது என்கிற உளவுத்துறை ரிப்போர்ட் பிரதமர் மோடி கவனத்திற்கு சென்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழக அரசியல் நிலவரம் குறித்து தனக்கு வந்த உளவுத்துறை ரிப்போர்ட் அடிப்படையில் அமித்ஷா உட்பட டெல்லி பாஜக தலைமையில் உள்ள முக்கிய தலைவர்களுடன் ஆலோசனை நடத்தியுள்ளார் பிரதமர் மோடி. அந்த ஆலோசனையில் தமிழக அரசியல் நிலவரம் குறித்து பல விஷயங்களை பேசப்பட்டுள்ளது. அதில் அடுத்த தமிழக பாஜக தலைவர் யார் என்கிற பேச்சு எழுந்தபோது இதை பற்றி பேச ஒன்றுமே இல்லை, அண்ணாமலைதான் தொடர்வார் என பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா இருவரும் தெரிவித்து அண்ணாமலையால் மட்டுமே தமிழக அரசியலில் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்கிற விஷயத்தில் மிகவும் உறுதியாக பிரதமர் மோடி மற்றும் அமித்ஷா இருப்பதாக அந்த ஆலோசனை கூட்டத்தில் வெளிப்பட்டது என்கிறது டெல்லி வட்டாரங்கள். இந்த நிலையில் பிற மாநிலங்களில் யார் அடுத்த மாநில தலைவர் என்பது குறித்து கடும் போட்டியும் ஆலோசனையும் தீவிரமாக டெல்லி பாஜக தலைமை அலுவலகத்தில் நடந்து வரும் நிலையில் தமிழக பாஜக தலைவர் தேர்வுகளில் எந்த குழப்பமும் இல்லாமல் அண்ணாமலைதான் என்பதால் விரைவில் மாநில தலைவர் அறிவிப்பு வந்ததும் தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை தமிழக பாஜக தலைவராக தொடங்க இருக்கிறார் அண்ணாமலை.